அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். சிங்கப்பூர்ல தமிழ்நாட்டை சேர்ந்த டிரைவரா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கவனக்குறைவாக வண்டி ஓட்டி அதே கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு விபத்து ஏற்பட்டு அதே இடத்துல இறந்து போயிட்டாங்க. இது எங்கே நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இதுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சிங்கப்பூர்ல இது போல செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். அதுக்கு நீங்கள் என்ன பின்தொடருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூரில் தமிழ்நாட்டை சேர்ந்த 24 வயசான கணேசன் என்பவர் வந்து கட்டுமான துறையில் டிரைவராக பணிபுரிகிறாங்க.
இந்த டிரைவரோட உண்மையான பேர் வந்து கணேசன் கிடையாது. ஒருவேளை இந்த வீடியோவை அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு மனவேதனை தரும் அப்படிங்கிறத நினைச்சு உண்மையான பேரை இதுல சொல்ல விரும்பல.
இவரோட கவனக்குறைவால வண்டி ஓட்டும் போது ஒருத்தவங்க விபத்து ஏற்பட்டு உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டா,
துவாஸ் டெக் பார்க் கிரசன்ட்ல உள்ள
தங்கு விடுதி, அதாவது ஹாஸ்டல்ல தான் நடந்திருக்கு. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், போன வருஷம் 2024 மே மாதம் 12ஆம் தேதி தாங்க நடந்திருக்கு. அதாவது இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நள்ளிரவு 2:50க்கு இவர் ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு இவர் கூட ஒரு 2 பேரை கூட்டிக்கிட்டு சாப்பாடு வாங்க போறாரு. அங்கே 2:50க்கு சாப்பாட்டு கடை மூடி இருந்த உடனே அந்த 2 பேரையும் கூட்டிக்கிட்டு மறுபடியும் ஹாஸ்டலுக்கே திரும்பி வந்துடுறாரு. அவங்க 2 பேரையும் இறக்கி விட்டுவிட்டு இவரோட வண்டியை ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு வரும்போது எதிர்பாராத விதமாக ஒரு கதவுல மோதி இருக்கு. அந்த கதவு மோதும் போது கதவோட சேர்த்து கட்டப்பட்டிருந்த சுவரும் சாஞ்சி விழுந்துருச்சு. அந்த சுவர் சாயிற நேரத்தில் அதே கம்பெனியை சேர்ந்த ஒருத்தவங்க கிராஸ் பண்ணும்போது அவங்க மேலே விழுந்து கடுமையான காயம் ஏற்பட்டு அந்த பையன் இறந்து போனதா சொல்கிறாங்க. அந்த பையனோட பேர் வந்து மியான்மார் நாட்டை சேர்ந்த 34 வயசான சாவ் லின் டுன் அப்படிங்கிறவங்க தாங்க அவங்க.
பல கனவுகளோட ஆசைகளோடையும் கடனை உடனே வாங்கி சிங்கப்பூருக்கு வந்திருப்பாங்க. அவங்க குடும்பத்தோட மனநிலைமை எப்படி இருக்கும் நமக்கு நினைச்சாவே அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்குது. நாம செய்யற இந்த தவறுனால எந்த பாவமுமே அறியாத யாரோ ஒருத்தவங்க உயிரிழக்க நேரிடுது.
இவர் வந்து கவனக்குறைவுனால தான் நான் வண்டி ஓட்டினேன் அப்படின்னு செப்டம்பர் 12ஆம் தேதி வந்து இந்த குற்றத்தை வந்து ஒப்புக்கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட வந்து வண்டி ஓட்டுறதுக்கான போதுமான லைசன்ஸு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அவருடைய லைசன்ஸை ரினியூவல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒருவேளை இவர் கிளாஸ் 3 லைசன்ஸை எடுத்து வச்சிருந்து கிளாஸ் 4 வாகனம் கூட ஓட்டியிருக்கலாம். சரிங்களா? இதுதாங்க நேரம் அப்படிங்கிறது. மோட்டாரை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே நம்ம கையில் கிடையாது. கூடுமான அளவு, அதாவது நம்ம எப்போதுமே விழிப்போடும் கவனத்தோடும் இருக்கணும். எந்த நேரத்துலையும் எது வேணாலும் நடக்கலாம். சரிங்களா?
இந்த கவனக்குறைவுனால வண்டி ஓட்டுனால இந்த ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ மூலம் நான் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட லைசன்ஸ் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வண்டி ஓட்டாதீங்க. புதுசாக பழகுறோம், வண்டி ஓட்டி பார்ப்போம், துவாஸ் ஏரியாவிலலாம் நல்லா ஃப்ரீயாக கிடக்கும் அப்படின்னு யார் சொன்னாலும் அதை நீங்கள் நம்பி வண்டி ஓட்டாதீங்க. லைசன்ஸ் இருந்தால் மட்டும் ஓட்டுங்க. ஏன்னா உங்களுடைய கெட்ட நேரம் என்ன வேணாலும் நடக்கலாம். நல்ல நேரத்துக்கு நல்லா ஓடும்னு வைங்க, உங்களுக்கு கெட்ட நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி தான் நல்லா ஓட்டினாலும் விபத்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடுமையான தண்டனையும் கொடுப்பாங்க. இவர் செப்டம்பர் 12ஆம் தேதி தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்ட உடனே இவருக்கு 8 மாதம் ஜெயில் தண்டனையும் 800 வெள்ளி அபராதமும், அது மட்டும் இல்லாமல் 8 வருஷத்துக்கு சிங்கப்பூரில் வண்டி ஓட்டுறதுக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. சரிங்களா? இவர் வந்து மறுபடியும் சிங்கப்பூருக்கு நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. 8 மாதம் ஜெயில் தண்டனை நம்ம வந்து அனுபவிக்கணும். அதனால தயவு செஞ்சு லைசன்ஸ் இல்லைன்னா யாரும் இது போன்ற தவறுகளை செய்யாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வாகனம் ஓட்டுனாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கவனமாக வாகனம் ஓட்ட சொல்லுங்கள். யாரும் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்ட வேண்டாம் அப்படின்னு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிங்கப்பூரில் டிரைவராக இருக்காங்க அல்லது ட்ரைனிங் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிங்கப்பூர் சம்பந்தமான புது புது தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.